பொதுமக்களின் முற்றுகையால் பாதாள சாக்கடை பணிக்கு மதுரை மாநகராட்சி அதிகாரிகள் ஆய்வு. மதுரை மாநகராட்சிக்குட்பட்ட எண்பத்தெட்டாவது வார்டு தாய்நகர், மாருதி நகர், பூம்புகார் நகர், கங்கா நகர் ஆகிய பகுதிகளில் பாதாள சாக்கடை வேண்டி நேற்று அப்பகுதியைச் சார்ந்த ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தாய் நகர் குடியிருப்போர் நலச்சங்க தலைவர் அண்ணாமுருகானந்தம், ஏஜிஎம் குடியிருப்போர் நலச்சங்கத்தின் தலைவர் பாண்டியராஜன் ஆகியோர் தலைமையில் மதுரை மாநகராட்சியை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் எதிரொலியாக இன்று மாநகராட்சி தலைமை பொறியாளர் we we Babu தலைமையில் எண்பத்தெட்டாவது வார்டு உதவி செயற்பொறியாளர் மயிலேறிநாதன், உதவி பொறியாளர் மாரியப்பன், பாதாள சாக்கடை திட்ட மேலாளர் நிர்மலன், வாட்டர் சப்ளை திட்ட மேலாளர் பிரபு ஆகியோர் தாய்நகர், மாருதி நகர், கங்கா நகர், பூம்புகார் நகர் ஆகிய பகுதிகளை ஆய்வு செய்து உடனடியாக பாதாள சாக்கடை பணியை தொடர்வதாக பொதுமக்களுக்கு வாக்குறுதி அளித்தனர். இந்நிகழ்வின் போது எண்பத்தெட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் பிரேமா உடனிருந்தார். உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.